அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு லேசி டேஸில் கெஸ்ட் வரேன்னு சொன்னாங்கன்னா என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம், ரொம்பவே ஸ்பெஷலாகவும் ப்ரிப்பேர் பண்ணணும், அதே டைம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷஸ் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஈவினிங் டைம் கார்டனில் பச்சை மிளகா சுண்டைக்காயெலாம் காய்ச்சிருந்துச்சி. அதெல்லாம் பிள்ளைங்க பேசிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு. நெக்ஸ்ட்டு கெஸ்ட்டு வரத்துக்காக இந்த டிஷ்ஷஸை தான் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸ்பெஷலாக பசியறை அப்படின்றாலே நமக்கு ஃபஸ்ட்டு மனசில் வர்றது கடல் பாசி தான். கடல் பாசி ரெசிபி ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நானும் கடல் பாசி தான் செஞ்சேன். அதை வந்து ஆற வச்சுக்கிட்டேன். வெளியில் ஆற வச்சா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு அதை செஞ்சு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு எப்போவுமே மட்டன் வாங்கினாக்கா சக்கையாக உள்ள பீசஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருப்போம் சின்ன சின்னதாக. அது ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அதை எடுத்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதுக்கு நம்ம கிரேவி செய்கிறதுக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் ஃபைனாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. கலர் மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஏன்னா நமக்கு கோல்டன் ப்ரௌன் இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் கிடைக்கும். நல்லா வெயிட் பண்ணி வேக வைங்க வெங்காயத்தை. கெஸ்ட்டு டக்குன்னு வரேன்னு சொன்னாங்கனாலே நம்ம கையும் ஓடாது காலும் ஓடாது, என்ன செய்யணும்னு தெரியாது. இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் நம்ம ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுங்க பச்சை வாசம் போகிற வரைக்கும். நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு tablespoon Kashmiri chilli powder add பண்ணிக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க லோ ஃப்ளேமில் வச்சு. ஏன்னா அப்போ தான் கருகாமல் இருக்கும் மசாலாலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. மூடி போட்டு வேக வைங்க. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஏன்னா அப்போ தான் நல்லா வேகும் மட்டன். நம்ம கிரைண்ட் பண்ணதுனால ஈஸியாகவே வெந்துடும். நம்ம அதை வேக வச்சுலாம் போடணுங்கிற அவசியமே கிடையாது. நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு ஒரு விசில் விட்டுருங்க, நல்லா வெந்துடும். தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் நல்லா மசிச்சு விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ தான் நமக்கு எந்த ஷேப் வேணாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். ரவுண்ட் ஷேப், ஓவல் ஷேப், எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆட்டா மாவு தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எண்ணெய் காய்ச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு சம்சா மாதிரி சூப்பராக வரும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இந்த ரெசிபியோட பேர் மட்டன் கபாப் ரோல். இதுதான் நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இடையில கெஸ்ட்டு வரலன்னா கூட நம்ம பிள்ளைங்களுக்கெலாம் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ மட்டன் வாங்கினாலும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு என்னோடய ஃபுட் ப்ராசஸரில் தான் இதை கிரைண்ட் பண்ண போகிறேன். இது எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மாவு பிசைகிறதுக்கெலாம் நல்லா சாஃப்டாகவும் பிசைஞ்சு கொடுக்கும். நமக்கு டைமும் எடுக்காது, டக்கு டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். சப்பாத்தி மாவுலாம் மோஸ்ட்லி இதில் தான் நாங்கள் பிசைவோம். நம்ம மாவு இதில் கலக்கி விட்டு போட்டுட்டு ஜஸ்ட் நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி மட்டும் ஆட் பண்ணால் போதும், அதுவே நமக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்துரும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக வேலை முடியுதுன்னு சொல்லிட்டு. இல்லை நம்ம கையெல்லாம் ஒன்று கூட ஒட்டாது. அது ரொம்பவே எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இந்த அளவுக்கு நமக்கு பதமாக இருந்தால் போதும். செம்ம சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு சஹானில் எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வளர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம சம்சாவும் போடலாம், ரோலும் போடலாம். ரெண்டுமே நம்மளோட இஷ்டம்தான். ஷேப் நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் போடலாம். ஸ்கொயர் ஷேப்லேயும் போடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போட்டுக்கோங்க. இதில் ஒரு பதினஞ்சு உருண்டை வரும் நமக்கு இந்த இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டால். சமோசா மேக்கிங் ஷீட்லாம் நிறையாவே கடையில் விற்கிது. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் அதெல்லாம் வாங்கினதில்லை. எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்சு இந்த மாதிரி வளர்த்தி செய்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. எந்த கெமிக்கலும் இதில் ஆட் பண்ணியிருக்காது. எப்போவுமே இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். இதில் எப்போவுமே நம்ம அலுப்புப்படக்கூடாது. ரொம்பவே ஹாப்பியாக வேலை பார்த்தா தான் நமக்கு டேஸ்ட்டாகவும் டிஷ்ஷஸ்லாம் கிடைக்கும். எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்குலாம் சம்சானா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு பீஸ் சம்சா மாதிரி போட்டுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் நாங்கள் ரோலாகவே மடிச்சிட்டோம். கெஸ்ட்டுக்கெலாம் நாங்கள் ரோல் தான் வச்சோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி தான் நம்ம ரோலை மேக் பண்ணணும். ரொம்பவே ஈஸி தான். நம்ம வளர்த்தி வச்சுட்டா போதும் மாவு ஈஸியாக டக்கு டக்குன்னு அவங்க வந்தோடனே நம்ம செஞ்சிடலாம். நல்லா சூடாகவும் இருக்கும். மோஸ்ட்லி கெஸ்ட்டு வந்தால் நாங்களே தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுவோம், கடையில் வாங்க மாட்டோம். கெஸ்ட்டு வராங்கன்னு சொன்னாலே நாங்களும் ஹாப்பி ஆகிடுவோம். இதே மாதிரி செஞ்சு வச்சா அவங்களும் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க.
இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு சம்சா ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் உள்ளே உள்ள உள்ளடம் தான் இதில் மெயின் இம்பார்ட்டன்ட். இது வந்து கபாப், மட்டன் கபாபாக இருக்கிறதுனால டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வட்டலப்பம் வைக்கிறதுக்காக முந்திரி பாதாம்லாம் ஊற வச்சு வச்சுருந்தோம். நம்ம முந்திரி கூட ஊற வைக்க வேணாம், பாதாமை கண்டிப்பாக ஊற வச்சாகணும். ஒரு ஒன் ஹவர் மட்டும் ஊற வச்சுருந்தால் போதும், தோல் அழகாக பிரிஞ்சு வந்துடும். மிக்சி ஜாரில் முந்திரியும் பாதாமையும் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுலேயே ஜீனி ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஃபுல் அண்ட் ஃபுல் அரைச்சி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஒரு ட்ரேயில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம வட்டலப்பம் செய்ய போகிறோம். அதனால நாங்கள் அதிலேயே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். வட்டலப்பத்துக்கு தேவையான இம்பார்ட்டண்டான பொருள் வந்து முட்டை. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா ஒரு ஆறு முட்டை எடுத்துக்கிறோம். பதினஞ்சு பாதாம், பதினஞ்சு முந்திரி, ஆறு முட்டை, இதுதான் வட்டலப்பத்தோட ரேஷியோ. ஒரு கப் ஜீனி, தேவையான அளவு உப்பு, இது மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம இதில் நல்லா கிரைண்ட் பண்ணுறது தான் இதில் ரொம்ப முக்கியம். ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கிட்டு இந்த ஆறு முட்டையும் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த ட்ரேலியே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு சின்ன சின்ன கொழுப்பு மாதிரி இருக்கும், அது ரொம்ப ஸ்மெல் வரும். அதனால தான் நம்ம ஃபில்டர் பண்ணுறோம். இப்போது ஹேண்ட் பீட்டரால் எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிட்டா நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. எலக்ட்ரிக் பீட்டர் இதுக்கு தேவை கிடையாது, இதுவே நமக்கு போதும். ஏன்னா மிக்சியில் நம்ம ஃபைனாக அரைச்சிட்டோம் எல்லாத்தையுமே. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் தண்ணி விட்டு ஸ்டாண்ட் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரேவை இதில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விடுங்க போதும், டக்குன்னு ரெடி ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேக் மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முஸ்லீம்ஸ் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இது கண்டிப்பாக செய்வாங்க. பெருநாக்கு, கல்யாணத்துக்கு, புது மாப்பிள்ளைக்கு இது எல்லாருமே வைப்பாங்க. இது ரொம்பவே ஸ்பெஷலான டிஷ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுட்டாக்கா வந்த கெஸ்ட்டு ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்குவாங்க, ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ. இதே மாதிரி கட் பண்ணி வச்சா தான் இது பார்க்குறதுக்கும் ஒரு கேக் ரேஞ்சில் சூப்பராக இருக்கும். வட்டலப்பமும் ரெடி ஆகிடுச்சு. இதையும் டேபிளில் எடுத்து ஓரமாக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நொங்கு இருந்துச்சு. நொங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நீக்காமல் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இப்போது ஒரு பாக்கெட் பாக்கெட் பாலை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை லிட்டர் ஒரு லிட்டர் ஆக்கிடுங்க. அந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டாக இருக்கும்.
ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நுங்கு மில்க் ஷேக் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து தோலை நீக்கிட்டு தான் நம்ம ஜூஸில் போடுவோம் நுங்கு ஜூஸ்ன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்பவும் ஹெல்த்தி கூட. ஏன்னா நம்ம தோலோடு போட்டு மிக்ஸ் பண்ணுறதுனால பிள்ளைங்களும் அதை நம்ம கரெக்டாக குடிச்சிடுவாங்க. கொஞ்சம் கூட வாயிலெலாம் தென்படாது எதுவுமே. நுங்கு மில்க் ஷேக்கு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இந்த மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் டேபிளில். கெஸ்ட்டு வந்தோடனே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு எல்லாருக்கும் நாங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வந்தவங்களாம் ஹாப்பியாக இருந்தாங்க, நாங்களும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தோம். கெஸ்ட்டு வராங்கன்னு சொன்னாலே நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் என்னென்னா நம்ம வீட்டில் என்ன செஞ்சு வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் மெயினு. ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியும். இதே மாதிரி நம்ம வரவங்களையும் ஹாப்பி பண்ணிவிட்டு நம்மளும் ஹாப்பியாக இருந்தாக்கா எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்பும் ரொம்பவே அதிகமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.